Hare Krishna. damodarashtakam 8வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். இந்த கடைசி ஸ்லோகத்தில் சத்தியவிரத முனி கயத்தையே வணங்குறார். அந்த தாமோதரன் எதனால பேர் வந்தது? அந்த கயத்தை கட்டினதுனால. ஸோ அந்த கயத்துக்கு வணக்கத்தை தெரிவிக்கிறாரு. இதுதான் பக்தியின் உச்சநிலை. நம்ம ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். நமஸ்தே ஸ்து தாம்னே ஸ்பூரதீப்தி தாம்னே த்வதீயோதராயாத்த விஸ்வஸ்ய தாம்னே நமோ ராதிகாயை த்வதீய பிரியாயை நமோ நந்தலீலாய தேவாய துப்யம். நமஸ்தேஸ்து தாம்னே, அந்த கயிறு இருக்கு இல்லையா, தாம்னா என்ன? கயிறு. அந்த கயத்தை நான் வணங்குறேன். எதனால வணங்குறேன்? உன்னுடைய வயறு அந்த விஸ்வத்தையே தாங்கின்னு இருக்கு. விஸ்வம்னா என்ன? விஸ்வசிய தாம்னே, பிரபஞ்சமே பகவானுடைய வயத்துல தான் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வயத்தை அந்த கயிறு தொட்டு இருக்கு. அது மட்டுமா, அந்த வயத்தினுடைய தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள் கொடியிலேருந்து தான் பிரம்மனே உருவானான். துவதியோதரா, துவ உதரா, உதார் அப்படின்னா என்ன? வயறு. துவதியோதரா உன்னுடைய வயறு. ஸோ உன்னுடைய வயறு இந்த விஸ்வத்தையே தாங்கின்னு இருக்கு அப்படிங்கிறார் இந்த இரண்டாவது வரியில. ஸ்புரத் தீப்தி தாம்னி, தீப்தினா தீபம், அதாவது ஜொலிக்கிறதா. அந்த கயிறு பகவானுடைய சரீரத்தில் பட்டோனையே அந்த கயத்துக்கே ஒரு தனி மரியாதை வந்துருதான். கயிறு ஜெகஜோதியா ஜொலிக்கிறதா, அதுதான் ஸ்புரத் தீப்தி தாம்னி. ஒரு பக்தனால மட்டும்தான் இவ்வளவு உன்னிப்பாக கவனிக்க முடியும். அந்த கயிறு, அந்த உரல், கயிறு மட்டும் இல்லை, அந்த உரல் கூட எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கோ இப்படி பகவானுடைய அங்கம் அது மேலே படுறதுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நமோ ராதிகாயை, நான் ஒன்றை மட்டும் வணங்கலை, ராதாவையும் நான் வணங்குறேன். துவ தீய பிரியாயை, உன்னுடைய பிரியையான ராதையை நான் வணங்குறேன். ஸோ இந்த ஸ்லோகத்தில் அவர் கயத்தை வணங்குறார், பகவானுடைய வயத்தை வணங்குறார், இந்த கயத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறார் ஜொலிக்கிறதுன்னு. ஏன்னா விஸ்வத்தையே தாங்கின்னு இருக்கிற அந்த பகவானுடைய வயத்தையே தொட்ட அந்த கயிறு ரொம்பவும் புனிதமானது. ராதையும் வணங்குறார். ஸோ ராதா தாமோதர் அப்படின்னு ஒரு கல்யாணம் நடக்கும். நம்ம சம்பிரதாயத்தில் இந்த விவாகமும் உண்டு. நமோ நந்த லீலாய தேவாய துப்யம். நமோ நந்த, நந்தனா அனந்த, அனந்த லீலை. ஒரு இவ்வளோதான் 4-5 லீலை தான் சொல்ல முடியாத அளவுக்கு எண்ணற்ற லீலைகளை நீ புரிந்திருக்கிறாய். அத்தனை லீலைகளுக்கும் ஒரு நமஸ்காரத்தை நான் தெரிவிக்கிறேன். தேவாய துப்யம், துப்யம்னா நீ இந்த லீலையெல்லாம் பண்ணியிருக்க இல்லையா, ஸோ தேவனான உனக்கு நான் நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு முடிக்கிறார் சத்யவிரத முனி. இந்த தாமோதராஷ்டகத்தை நீங்கள் எல்லா நாளும் 365 நாள் கூட பாடலாம். தாமோதர மாசத்துல தான் பாடணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். hare krishna.